Hi friends, தல Dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டியில் விளையாடுறதுக்காக இந்திய அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. தீவிரமாக வந்து ப்ராக்டிஸ்லேயும் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராரு. அதே சமயம் வந்து நான்காவது டெஸ்ட் போட்டியில் வந்து Rohit Sharma வந்து கலந்துக்கல. அவருக்கு வந்து குழந்தை பிறந்த காரணத்தினால தாயகம் திரும்பிட்டார். இப்போ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டிக்காக தீவிரமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராரு. தவான் மற்றும் ரோஹித் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து அபாரமாக விளையாடணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma வந்து செய்தியாளர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்பில் வந்து தல Dhoni யை பற்றி முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு. Dhoni வந்து கண்டிப்பாக அணிக்கு வந்து தேவை. Dhoni வந்து அணியில் இருக்கும் பொழுது பல முக்கியமான விஷயங்களை வந்து அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணுவார். இக்கட்டான சூழ்நிலையில் வந்து எப்படி வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு பல அறிவுரைகளை இந்திய அணிக்கு வந்து Dhoni வந்து வழங்கியிருக்காரு. அவர் வந்து டீமில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் வந்து பல போட்டிகளை வந்து வெற்றிகரமாக முடிச்சு வச்சிருக்காரு. ஃபினிஷர் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு ரோல். அதை கடைசி கட்டத்தில் Dhoni வந்து திறம்பட வந்து செஞ்சுக்கிட்டு வராரு அப்படின்னு ஹிட்மேன் Rohit Sharma வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து அணியில் இருந்தார் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்பவே அமைதி இருக்கும். அதே சமயம் வந்து அறிவுரையும் இருக்கும். அதனால வந்து Dhoni யோட அறிவுரையை வீரர்கள் வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு ஹிட்மேன் Rohit Sharma சொல்லியிருக்காரு. உலகக்கோப்பை போட்டியில் வந்து எந்தெந்த வீரர்கள் வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு வந்து கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு வந்து Rohit Sharma என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ பெரும்பான்மையான பங்கு இப்போ இருக்க விளையாடுற வீரர்கள் தான் உலகக்கோப்பையிலே வந்து இருப்பாங்க. ஒருவேளை ஒரு சில வீரர்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸ்குவாடில் வந்து மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு ஹிட்மேன் Rohit Sharma வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து Rohit Sharma சொன்ன இந்த விஷயம் வந்து Dhoni யோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் வந்து Dhoni க்கு ஆதரவாக தான் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.